Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் வந்து பல வழிகளில் பெருகுவதற்கு நாணய பரிகாரம். பணம் வந்து நமக்கு நிரந்தரமா வந்துட்டே இருக்கணும், வந்த பணம் தங்கணும், தங்கின பணத்தை நல்ல விதத்துல நம்ம செலவு பண்ணணும். நமக்கு எப்பவுமே பொருளாதார நிலை அடுத்தடுத்த லெவல் போயிட்டு இருக்கணும். அப்படின்னா உங்க வீட்டுக்கு தலைவாசலுக்கு உள்பகுதியில ஒரு கண்ணாடி பவுல், கண்ணாடி கிண்ணமோ கண்ணாடி பவுலோ, கண்ணாடியில உள்ளது பியூரா நம்ம கிளாஸ் பவுல், அதுவும் கலர் கலரா இருக்குங்களா அதெல்லாம் இல்லை, பீங்கான் கோப்பை, அதை வச்சுட்டு அதுல வந்து குடும்ப தலைவர் குடும்ப தலைவி எல்லாருமே ஒரு ரூபாய் காயினை டெய்லி அதுல ஒரு காயின் போட்டுக்கிட்டே வரணும். அது நிறைய சேர்ந்த பிறகு அதை ஒரு சேமிப்பு, நம்ம ஏதாவது ஒரு நல்ல ஒரு தங்கம் வாங்கவோ ஒரு வெள்ளி வாங்கவோ இது வந்து செலவு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். சேஃபா வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அதுக்கு வந்து மூடி வைக்கணும், திறந்து வைக்கணும், இந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. உங்க தலைவாசலுக்கு உள்ள சேஃபான இடத்துல ஒரு கண்ணாடி பவுலு, அந்த அன்னைக்கு அந்த கண்ணாடி பவுல்ல டெய்லி நீங்க ஒரு ரூபாய் நாணயம் போட்டுக்கிட்டு வரணும். குடும்ப தலைவர் குடும்ப தலைவி ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு வரணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது போலவே வீட்டுல செலவு பண்ற தண்ணியோட அளவை நீங்க குறைக்கணும். தண்ணி எங்காவது டேப்ல சிந்திக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்க க்ளோஸ் பண்ணணும், சரி பண்ணணும் டேப்பெல்லாம். இது எல்லாமே வந்து பணத்துக்கு உண்டான ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நன்றி. நற்பவி.